chiyaan vikram, அதாவது 1999 டிசம்பர் 10 அவருடைய சேது படம் ரிலீஸ் ஆச்சு. அந்த படத்துலேருந்து அடுத்த ஒரு 7-8 வருடங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவின் நம்பர் 1 ஹீரோவாக இருந்தவர் தான் chiyaan vikram. எல்லாரும் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட பாதையை ஃபாலோ பண்ணுவாங்க. ஏன்னா பாட்டு, ஃபைட்டு, பஞ்ச் டயலாக், மாஸ் அந்த ஒரு ரூட்டு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா உலகநாயகன் கமலஹாசன் ரூட்டில் பெரும்பாலும் யாருமே இல்லை. ஏன்னா அது ரொம்ப ரொம்ப கஷ்டம், வித்தியாசமான படங்கள், பரிசோதனை முயற்சிகள், இன்னும் சொல்லப்போனால் உடம்பை உருக்கி இழைச்சி நடித்து படம் ஓடினாலும் கூட அடுத்த படத்துக்கு தயாராகக்கூடிய மனத்திடம், இந்த மாதிரியான பல விஷயங்கள் இருக்குது. ஆனால் அந்த பக்கம் யாருமே கிடையாது. ஆனால் chiyaan vikram பார்த்தீங்கன்னா அடுத்த உலகநாயகன் கமலஹாசன் பாதையிலையும் நான் இருப்பேன், இந்த பக்கம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மாதிரி கமர்ஷியல் கில்லியாகவும் நான் இருப்பேன் அப்படின்னு ப்ரூவ் பண்ணார். இதற்கு அவருக்கு மிகப்பெரிய கை கொடுத்தது என்ன அப்படின்னா குடும்ப ரசிகர்கள். குறிப்பாக 6 வயது குழந்தைகளிலிருந்து 60க்கு மேற்பட்ட வயதில் இருக்க பெரியவர்கள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா chiyaan vikram படம்னா கண்ணை மூடிட்டு பார்ப்பாங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா மனுஷன் தில்லு, ஜெமினி, காசி, தூளு, சாமி, பிதாமகன், அன்னியன்னு தொட்டெல்லாம் பொண்ணாச்சு. இதை மென்ஷன் பண்ணுற மாதிரி ஜெமினிலேயே ஒரு வரி இருக்கும், ஒரு ஓப்போடு சாங்கில் வந்து தொட்டதெல்லாம் ஹிட்டாச்சு அப்படின்னு. ஸோ அப்படிப்பட்ட சியான் விக்ரமுக்கு குடும்ப ரசிகர்கள் பயங்கர பலமாக இருந்தாங்க. ஆனால் அந்த ரசிகர்கள் படிப்படியாக குறைய ஆரம்பித்தாங்க. கடந்த 10-15 வருடங்களாகவே பார்த்தீங்கன்னா chiyaan vikram படத்துக்கு வந்து குடும்ப ரசிகர்கள் பெருசாக போகவே இல்லை. எத்தனை படங்கள் பத்தி என்றதுக்குள்ள தாண்டவம் அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட படங்கள் பெருசாக கிளிக் ஆகவும் இல்லை, ஓடவும் இல்லை. சியான் விக்ரமுக்கு கடைசியாக குடும்ப ரசிகர்கள் போய் பார்த்த படம் தெய்வ திருமகள். அந்த படம் நல்ல படம் தான், ஓரளவு ஹிட்டாச்சு. ஆனால் அதுக்கப்புறம் குடும்ப ரசிகர்கள் போகவே இல்லை. இப்போது முதல் முறையாக ரொம்ப வருடங்கள் கழித்து குடும்ப ரசிகர்கள் வந்திருக்காங்க அப்படின்னா அது veera dheera sooran தான். அப்படி பார்த்தா பொன்னியின் செல்வன் அது கணக்கிலே வைக்கக்கூடாது, அது மணிரத்னம் படம், மல்டி ஸ்டார் படம். இதை பல முறை நம்ம சொல்லிட்டோம், இருந்தாலும் ஒரு தடவை சொல்லிக்கிறோம். ஸோ அப்படிப்பட்ட சியான் விக்ரமுக்கு மீண்டும் veera dheera sooran படங்களின் மூலம் பார்த்தீங்கன்னா குடும்ப ரசிகர்கள் படையெடுத்து வராங்க. இன்னும் சொல்ல போனால் இளைஞர்களுக்கு இந்த படம் ரொம்ப பிடிச்சிருக்கு, சினிமா விரும்பிகளுக்கு இந்த படம் ரொம்ப பிடிச்சிருக்கு. இப்போ குடும்ப ரசிகர்களுக்கும் இந்த படம் பிடிச்சி குடும்பம் குடும்பமாக இந்த படத்தை தியேட்டரில் வந்து பார்க்குறாங்க. ஸோ இந்த படம் எதிர்பார்த்த அளவுக்கு விட பயங்கரமான கலெக்ஷனை நோக்கி போயிட்டு இருக்கு. ஸோ ரொம்ப வருடங்கள் கழித்து சியான் விக்ரமுக்கு குடும்ப ரசிகர்கள் ஆதரவு தந்திருக்காங்க. அதற்கு மிக முக்கியமான veera dheera sooran படத்தை இயக்கிய அருண்குமாருக்கு தான் அவர் நன்றி சொல்லணும்.